Hi friends, welcome to our channel homemaker. நம்ம பார்க்க போகிற டாபிக் housewife வீட்டில் இருந்தே ஈஸியாக சம்பாதிக்கலாம், என்னென்ன தொழில் செய்யலாம் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு Anitha.
இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் தான். ப்ரௌனி அப்படிங்கிறது ஒரு கேக்கு. ஸோ நீங்கள் ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேயே பண்ணலாம். சின்னதாக ஒரு ஓடிஜி வாங்கிக்கலாம்.
ஸோ ஓடிஜி வாங்குறதுக்கு உங்களுக்கு
3000 ருபீஸ் இருந்தாவே போதும். ஸ்டார்டிங் வந்து 3000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஒரு 10,000 ருபீஸ் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸ்டார்டிங் லெவலில் நீங்கள் அதிலே வந்து நிறைய ப்ராஃபிட் எடுக்கலாம். ஏன்னா ஹோம்மேடு பிஸ்னஸ்க்கு வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப டிமாண்டும் ஜாஸ்தி. Homemade brownies, cookies, icing cake இதெல்லாமே வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா கிராண்டாக சூப்பராக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய அமௌண்ட் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, தென் உங்கள் குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நிறைய கொஞ்சம் சாம்பிள்ஸ் வந்து கொடுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காகட்டும், உங்கள் குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை டீச்சர்ஸ், அவங்களோட டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நீங்கள் வந்து நிறைய சாம்பிள்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து டைலரிங். டைலரிங்கில் பார்த்தீங்க அப்படின்னாலும் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரே ஒரு மிஷின் இருந்ததுன்னா உங்களுக்கு போதும். அதுக்கப்புறமா அதோட ரா மெட்டீரியல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஊசி, த்ரெட் இதெல்லாமே வந்து ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ் தான் வரும் ஒரு ப்ளவுஸுக்கான ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் மினிமம் 500லேருந்து மேக்ஸிமம் 1500 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். இல்லை 2000 வரைக்குமே பண்ணலாம். அது உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து, அந்த ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்து.
டைலரிங்லேயே
நிறைய டைப்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது, பெரியவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது, இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதை வந்து நல்லா பழகிக்கோங்க. தென் நிறைய டைலர்ஸ் இருக்காங்க. எங்ககிட்ட எப்படி வருவாங்க அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாங்க நிறைய டைலர்ஸ் இருக்காங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும். நிறைய அதுலேயே புது புது டிசைன்லாம் நிறைய பழகிக்கோங்க. கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து ரெகுலராக நிறைய பேர் உங்ககிட்ட வர ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் ஒர்க் பிடிச்சிருந்தது அப்படின்னா ரெகுலராக உங்ககிட்டயே வந்துட்டு நிறைய ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. அடுத்தது ஆரி ஒர்க் தாங்க. இப்போ இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. கல்யாண பொண்ணு வந்து ரொம்ப கிராண்டாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுறாங்க. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு போகிற எல்லா கெஸ்ட்டுமே சிம்பிளாவது ஒரு ஒர்க் ப்ளவுஸ் தாங்க போடுறாங்க. ஸோ நீங்கள் இதுலேயும் பழகிறது ரொம்ப ஈஸிங்க. இது வந்து ஆன்லைன் கிளாஸ் நிறைய இப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 3 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த் வரைக்குமே அவங்க கோர்ஸ் தகுந்தாற்போல் கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பேசிக் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுங்க. சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பக்கத்தில் இது மாதிரி காமிச்சு, இல்லை டைலர் ஷாப்பில் இது மாதிரிலாம் நான் ஆரி ஒர்க் போடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி வச்சிங்கனாவே போதும். கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வரவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி இவங்க பண்ணி தராங்க, இவ்வளோ தான் ப்ரைஸு, அந்த மாதிரி சாம்பிள்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் அவங்க டெமோ காமிச்சு உங்களுக்கு ஆர்டர் எடுத்து கொடுப்பாங்க.
ஆரி ஒர்க் பிஸ்னஸ் வந்து ஈஸியாக
நீங்கள் வந்து பிக்கப் பண்ணலாங்க. நிறைய பேர் வந்துட்டு இப்போது இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கனால நிறைய பேர் இதை விரும்பி வந்து போடுறாங்க. ஸோ நீங்கள் ஆரி ஒர்க்கும் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா.
அடுத்து வந்து
டெரக்கோட்டா ஜுவல்ஸுங்க. இதுக்கு வந்து டிமாண்டு குறையிறதே இல்லைங்க. எப்பயுமே டிமாண்டாக தான் இருக்குது, ட்ரெண்டிங்லேயே தான் இருக்குது.
இது வந்துட்டு இங்கே உள்நாடு நம்ம இந்தியாக்குள்ளே இல்லாமல் வெளிநாடுகள்லையும் இது ரொம்ப ட்ரெண்டாக இருக்குங்க. அவுட் ஆஃப் இந்தியா இது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான ஜுவல்லரி. ஸோ நீங்கள் இந்த ஜுவல்லரியெல்லாம் நீங்கள் மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளிநாடுகளிலையும் நீங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணலாங்க. இப்போ வெளிநாட்டில் உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா யூடியூப்பில் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் எடுக்கலாங்க. இதுலேயும் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. களிமண் வாங்குறது மட்டும்தான். ஆனால் அதில் உங்களோட வேலைப்பாடு தாங்க காசு வாங்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டங்க. மசாலா ஐட்டம் நம்ம ஏன் பண்ணணும், இவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது, நம்ம ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஹோம்மேடுக்கு எப்பயுமே மசாலா ஐட்டம்ஸில் டிமாண்ட் அதிகங்க. ஏன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தென் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு இதெல்லாமே ஆட் பண்ணுறாங்க. இது எல்லாமே இப்போ வந்து கேன்சருக்கு வழிவகுக்குது அப்படின்ட்டு நிறைய டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. எந்த சித்த மருத்துவம் எது எடுத்தாலுமே அதை சொல்கிறதுனால இப்போ மக்கள் வந்து ஹோம்மேடு தான் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
இது வந்து குட்டி குட்டி பேட்சஸாக
100 grams, 200 grams, half KG இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும் பொழுது அதோட டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பெரிய பிஸ்னஸாக கொடுக்குங்க. கஸ்டமர்ஸ்க்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ரெகுலராக உங்ககிட்ட ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. ப்ளஸ் பக்கத்துலேயும் அவங்களே ரெஃபர் பண்ணுவாங்க, இவங்கக்கிட்ட வாங்குங்க நல்லாயிருக்கு அப்படின்னு. அடுத்தது ஃபுட் ஐட்டம் தாங்க. இது வந்து நமக்கு ஈஸியாக செய்யக்கூடியது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்க, கை வந்த கலை. ஏன்னா டெய்லியும் நம்ம டே டு டே லைஃப்பில் சமைச்சிட்டே தான் இருக்கோம். அதனால் இதையே நம்ம ஒரு பிஸ்னஸாக மாற்றலாங்க. இப்போ பக்கத்தில் வந்துட்டு வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் உங்களுக்கு சமைச்சு தரேன். ரொம்ப பெரிய அளவில் செய்ய வேண்டியது இல்லைங்க, சின்ன அளவில் செஞ்சாவே நமக்கு நம்ம வீட்டில் தான் இருக்கோம், எதுவுமே ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஏர்னிங்ஸ் கூட நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ஒரு வயசானவங்களாம் நம்ம தெருவில் இருப்பாங்க, அவங்களால சமைக்க முடியாது. ஸோ நான் உங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுக்குறேங்க, நீங்கள் அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டெய்லி பேசிஸில் இல்லை வீக்லி பேசிஸில் நீங்கள் வந்துட்டு உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். தென் பேச்சுலர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் நீங்கள் ஆர்டர்ஸ் எடுக்கலாங்க. அடுத்தது இந்த ஸ்வீட்டு இது மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு யூனிக்காக ஒரு ஸ்வீட் நான் சூப்பராக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் பிக்கிள்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணலாங்க. இது எல்லாமே எப்படி நான் போய் சேல் பண்ண முடியும், இவ்வளோ ஆல்ரெடி இவ்வளோ இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆல்ரெடி மார்க்கெட்டில் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது, இவ்வளவும் இருக்கிற பட்சத்தில் நான் எப்படி என் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க, உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதை வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பிடிச்சிடாதுங்க. அதனால் உங்களோட ஐட்டம்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்ற மக்கள்லாம் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லாக வருங்க. நெக்ஸ்ட் வந்து மெஹந்தி மேக்கிங்க, அதாவது ஆர்கானிக் மருதாணி கோனுங்க. இது வந்து ரொம்ப இப்போ டிமாண்டில் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப கேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஆர்கானிக்காக தான், கெமிக்கல் இல்லாமல் வீட்டில் செய்கிறதா தாங்க அவங்க எதிர்பார்க்குறாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸை விட வீட்டில் ஹோம் மேக்கர்ஸு இல்லை வீட்டில் இருக்கவங்க செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன கோன்ஸ் வந்து செஞ்சு நீங்கள் சேல் பண்ணலாங்க. ப்ரைடுக்கும் சரி, நீங்கள் பக்கத்தில் இருக்க பியூட்டிஷியன்ஸ்கிட்டையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மெஹந்தி சர்வீஸுங்க. நம்ம இப்போ மெஹந்தி கோன் மேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அதோட சர்வீஸும் சேர்த்தி கொடுத்தோம்னா நமக்கு டபுள் ப்ராஃபிட்டுங்க. ஸோ நீங்கள் மெஹந்தி மேக் பண்ணுறதுல ஒரு ப்ராஃபிட், அதை வந்து கையில் போட்டு விடுறதுனால ஒரு ப்ராஃபிட்டுங்க. இதே எனக்கு போட மட்டும்தான் தெரியும், எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஆர்கானிக்காக கோன் மேக் பண்ணுறாங்களே அவங்கக்கிட்ட வாங்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட பிரைட்ஸுக்கு போட்டு விடலாங்க. நீங்கள் ப்ரைடுக்கு போய் நீங்கள் ஒரு பியூட்டிஷனாக இருந்தால் தான் போடணும் அப்படின்னு இல்லைங்க. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த ஆர்ட் தெரியும் அப்படின்னாவே நீங்கள் ஒரு போர்டோ இல்லை ஒரு விசிட்டிங் கார்டு இந்த மாதிரிலாம் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னாவே போதுங்க. கண்டிப்பாக உங்களை தேடி கஸ்டமர்ஸ் வருவாங்க. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக உங்களோட குழந்தைங்களுக்கு இல்லை உங்களுக்கு இது மாதிரி கையில் வந்து நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ரெகுலராக, அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது ஓகே இவங்களுக்கு மெஹந்தி போட தெரியும் அப்படின்னு அவங்களோட அக்கேஷன் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு நீங்கள் வந்து அவங்களோட மைண்டுக்கு ஞாபகத்துக்கு வருவீங்க. அப்போ வந்து உங்களை வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதில் ஒரு கைக்கு 500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணலாங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டி, உங்களோட திறமையை வச்சு அழகாக சார்ஜ் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்க பியூட்டிஷியன்ஸ் எல்லாம் சொல்லி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆர்டர் வரும்பொழுது உங்களை புக் பண்ணுவாங்க. எல்லா பியூட்டிஷியனுக்குமே மெஹந்தி போட தெரியுமா அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. மோரோவர் பேக் டு பேக் அவங்க வந்து முகூர்த்தம் வந்து புக் பண்ணியிருப்பாங்க. அந்த சமயத்தில் உங்களை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு 5000 அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா ஒரு 4500 உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு 500 வந்து அவங்க கமிஷன் எடுத்துப்பாங்க. பட் நமக்கு வந்து 4500 வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பியூட்டிஷியன்ட்ட நீங்கள் புக் பண்ண
ஸோ அந்த மாதிரி நம்ம பியூட்டிஷியன் கிட்டேயும் ஆர்டர்ஸ் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஹோம் டியூஷன் தாங்க. இது நம்ம சின்ன குழந்தையில இருக்கும் பொழுது இருந்தே யாராவது ஒரு அக்கா, பக்கத்து வீட்டு அக்காலாம் டியூஷன் எடுப்பாங்க. அது நமக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இப்போ இதில் நமக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா ஆன்லைன் டியூஷனும் நம்ம கண்டக்ட் பண்ணலாம், ஆஃப்லைன் டியூஷனும் கண்டக்ட் பண்ணலாங்க.
நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து நல்லா
நமக்கு சூப்பராக சொல்லித் தரீங்களோ அந்த சப்ஜெக்ட் வந்து ஆன்லைன்லேயும் எடுக்கலாம், நீங்கள் ஆஃப்லைன்லேயும் எடுக்கலாம். ஸோ ஆஃப்லைனில் எடுக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. ஆனால் அதே ஆன்லைனில் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நிறையா ப்ராஃபிட்டும் ஜாஸ்திங்க. ஈவன் நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஒரே டாப்பிக்கை நீங்கள் ஒரே டைமில் எடுக்கலாங்க. அப்போ உங்களுக்கு ஆன்லைன்லேயும் ப்ராஃபிட் வரும், ஆஃப்லைன்லேயும் ப்ராஃபிட் வருங்க. ஸோ நம்மளோட ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணோம் அப்படின்னாவே போதுங்க. ஆஃப்லைன் ஆன்லைன் டியூஷன் ரெண்டுமே நம்ம சேம் டைமில் கண்டக்ட் பண்ணலாங்க. இப்போ இந்த மாதிரி கூட பின்ன தெரிஞ்சால் கூட போதுங்க. நம்ம படித்தா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்னு இல்லைங்க. ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் நம்ம படித்தா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், படிக்கலை அப்படின்னா நமக்கு சம்பாத்தியங்கிறது இல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கூடைகள், பெரிய கூடைகள், இது மாதிரி இந்த ஒயர் கூடை, க்ரோஸா ஒயர் கூடை, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குங்க. அதில் ஏதாவது நமக்கு தெரிஞ்சாலும் செய்யலாம், இல்லை அப்படின்னாலும் கற்றுக்கிட்டு கூட நம்ம ஈஸியாக செய்யலாங்க. இதுக்கு வந்து படிப்பறிவுங்கிறது நமக்கு தேவையே இல்லைங்க. நம்ம பார்க்குறோம், அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை அழகாக நம்ம மனசில் பதியுங்க. சூப்பராக நம்ம வந்து பேக்கெல்லாம் பின்னலாங்க நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால். நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்ட் டாய்ஸ் மேக்கிங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். நம்ம கூட செய்கிற மாதிரியே தாங்க. அதுவும் இப்போது நம்ம கூட மட்டும்தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி டாய்ஸும் நம்ம பழகிக்கலாம், பழகிட்டு இதுலேயும் ஏர்ன் பண்ணலாங்க. அடுத்தது ரெசின் ஆர்ட்டுங்க. இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. எல்லா ஐட்டம்ஸும் அவங்களோட யுனிக்காக அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அவங்களோட மெமரபிள் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு யுனிக்காக நம்ம ப்ரிசர்வ் பண்ணிக்கணும். அந்த மணமகளோட பூ, ஜடை அலங்காரம், அதுக்கப்புறமா அவங்க ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண இடம், இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ, இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த அவங்க மீட் பண்ணிக்கிட்ட ஃபோட்டோ, அந்த மாதிரி நிறைய ப்ரிசர்வ் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ இப்போ இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதையும் நீங்கள் பண்ண. அடுத்தது கேண்டில்ஸ் மேக்கிங்க. இப்போ வந்து இது எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. மத ரிலீஜியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருமே இதை வந்து அழகுக்காக பயன்படுத்துகிறாங்க. கேண்டில்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே அழகாக ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு செலிப்ரேஷன்னா இந்த மாதிரி கலர் கலர் கேண்டில்ஸ்லாம் வாங்கி வச்சு அழகாக செலிப்ரேட் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட்டு ஹேண்ட்மேட் சோப்ஸுங்க. ஹேண்ட்மேட் சோப்ஸுமே வந்து
எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க, இவ்வளோ நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா எல்லா கோர்ஸுக்குமே வந்து ஆன்லைனில் கோர்ஸ் அவைலபிளுங்க. ஸோ எதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த கோர்ஸை வந்து நம்ம ஆன்லைனில் தேடி கண்டுபிடிச்சி அது எல்லாமே சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க, படித்தோம் அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணலாங்க.
நெக்ஸ்ட்டு சில்க் த்ரெட் ஜுவல்லரிங்க.
சில்க் த்ரெட் ஜுவல்லரி எப்பயுமே ட்ரெண்டே போகிறது இல்லைங்க. ஏன்னா கலர் கலராக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக நம்மளும் செஞ்சு போட்டுக்கலாம், நம்ம சேலும் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் மேக்கிங்க, ப்ரைடல் ஃப்ளவர்ஸு. இது வந்து எப்பயுமே ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இது பழகணும் அப்படின்னாவே போதுங்க, சீசனுக்கு ஒரு லாபம் அழகாக அள்ளிடலாங்க. கலர் கலராக பண்ணி கொடுக்குறது ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. அந்த கலர்ஸ்லாம் நம்ம ஒரு டைம் வாங்கினாவே போதும். அதுக்கப்புறமா ட்ரெஸ்க்கு மேட்சாக நம்ம வந்துட்டு பிரைட்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான், ட்ரை பண்ணுங்கள்.
இந்த பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் அமௌண்ட்
பே பண்ணி கோர்ஸ் ஜாயின் பண்ணணுன்னு கூட இல்லைங்க, யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதிலையே பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பூ மட்டும் வாங்கி ட்ரை பண்ணிங்கனாவே போதுங்க, ஈஸியாக அழகாக சம்பாதிக்கலாங்க.
யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குல்ல, அப்போ அவங்கவுங்களே
பண்ணிப்பாங்க தானே அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாதுங்க, எல்லாருமே ஒர்க்கிங், மேக்ஸிமம் ஒர்க்கிங்கில் இருக்காங்க. அதனால் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. குவாலிட்டி முக்கியம்.
பூஜை பொருட்கள் கூட
நம்ம வீட்டிலேயே தயாரித்து சேல் பண்ணலாங்க. ரொம்ப பெரிய அளவில் சேல் பண்ணல அப்படின்னாலும் சின்ன அளவில் செஞ்சு பக்கத்தில் இருக்க கடைகளில் கொடுக்கலாங்க, கோயிலுக்கு பக்கத்தில் கொடுக்கலாம்.
அடுத்தது பியூட்டிஷியன் பிஸ்னஸுங்க.
இது வந்து நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கலாம், பிஸ்னஸையும் பார்த்துக்கலாங்க. சூப்பரான ஒரு ஜாபுங்க. லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுங்க, யூடியூபுங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயத்துலையும் எந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரிங்க, அதை யூடியூப்பில் போட்டு காசாக்கலாங்க. ஒன்றா நீங்கள் அதை மற்றவங்களுக்கு சொல்லித்தரதன் மூலயமா காசு வருங்க. இல்லை நான் இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணுறேன் அப்படின்னா அதை ஒரு ப்ரொமோஷன் டூலாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ யூடியூப்பில் நீங்கள் எப்படியா இருந்தாலும் வருமானம் சம்பாதிக்கலாங்க. இதில் எந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, அதை வந்து யூடியூப்லேயும் சம்பாதிக்கலாம். ஸோ உங்களுக்கு டபுள் சேல்ரி வருங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே லோ இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க.